கொள்விப்பணமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நல்ல ஆசனத்து கொள்ளிப்
சொற்கும் பொருட்கும் உயிராமே கற்கும் பராமுயத்தானே சகலகலாவல்லி. மேற்பட்ட மன்னரும் பண்கண்ணளவி பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம். பெண்கண்ட தெய்வம் பல்கோடியுண்டேனும் விளம்பினும் போய் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லி.
ஏக உணவிக்கும் என் நம்மை உருப்பணிந்து கொள்வாய் என்னுள்ளத்தினுள்ளே திருப்பள்ளி இங்கு வாரா. இன்பரச தேர்வருகி பலகாலம் எந்த தம்பிதன காகவன தனை கோணே தந்தை வளர் காலருவை கனியோனே பெருமாளே. மல்குக வேதவள்ளி வணங்குக சுமந்தவானம் பல்குக அறங்கள் இன்பம் நல்குக அறங்கள் இன்பம் பல்குக உயிர்கட்கெல்லாம் நான்மறை சைவம் ஓங்கி உள்குக.
விளங்கும் வந்தினே சேர்வையெனப் பண்போம்.
வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ சகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகல கலாவல்லியே. நாடும் பொருள் சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனதன குன்றுமை பால் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. அளிக்கும் செந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்துன்னருட்கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு களிக்கும் கலாப மயிலே சகல கலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடனூர் கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே.
பேச எடுத்துக்கொண்ட விடயம் நவராத்திரி விழாவாகும். இந்நவராத்திரி விழாவானது புரட்டாதி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பிரதமை முதல் நவமி வரையிலான 9 தினங்களிலும் முதல் 3 நாட்களில் துர்க்கையையும், அடுத்த 3 நாட்களில் இலக்குமியையும், இறுதி 3 நாட்களில் சரஸ்வதியையும் நாம் வழிபடுகின்றோம். துர்காதேவி எம்மிடமுள்ள அசுர குணங்களையும் மிருகத்தன்மையையும் அரக்க குணங்களையும் அழித்து சாத்வீகமான மனிதனாக வாழ்விப்பதோடு எமது பாவங்களை அகற்றுவதற்கு தேவையான வீரத்தினை தந்தருளுகின்றார். இலக்குமி தேவி எமது வாழ்வில் ஒழிக்கப்பட வேண்டிய வறுமையை அழிப்பதற்கு தேவையான செல்வத்தினை தந்து நலமாக வாழ்விக்கின்றார். சரஸ்வதி தேவி எமது வாழ்வில் இடம்பெறக்கூடாத அறியாமை என்னும் இருளினை போக்குவதற்கு கல்வி என்னும் பேரொளியினை தந்து நலமாக வாழ்விக்கின்றார். வீரம், செல்வம், கல்வி ஆகிய இம்மூன்றும் ஒருங்கிணைந்த மனிதனே சமூகத்தில் ஆளுமையும் பூரணத்துவமும் நிறைந்த மனிதனாக திகழ்கின்றான். எனவே இச்சக்திகளை தந்தருளுகின்ற மூன்று சக்திகளையும் வழிபடுவதே நவராத்திரி விரதத்தின் பிரதான நோக்கமாகும். மகிஷாசுரனை சங்கரித்த பாவனையில் ஆலயங்களில் வன்னிமரம் அல்லது வாழை மரம் நடப்பட்டு அதனை மகிஷாசுரனாக நினைத்து அதனை வெட்டி பூஜைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்நிகழ்வானது மானம்பு திருவிழா அல்லது மகிஷாசுர சங்காரம் என அழைக்கப்படுகின்றது. உண்மையில் மகிஷாசுர சங்காரம் எனப்படுவது எம்மை பீடித்துள்ள ஆணவ மலம், அறியாமை, மிருகத்தன்மை போன்றவற்றை அழிப்பதையே குறிக்கின்றது. இவ்விஜயதசமி நாளில் நடைபெறும் மற்றொரு முக்கிய நிகழ்வு பிள்ளைகளுக்கு நடத்தப்படும் விழா என்றும், தேவி பூஜை என்றும், மகா நவமி நோன்பு என்றும், வாணி விழா என்றும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றது.
சகல கலாவல்லியே. பஞ்சவிதம் தரு செய்ய பொற்பாத வங்கேருகம் என் நெஞ்சதடத்தலராததென்னே நெடுந்தாட்கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகவும் வெள்ளை கஞ்சத்தவி சொத்திருந்தாய் சகல கலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிதெய்த நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெண்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே.